இலங்கையின் புதிய ஜனாதிபதியாக தேசிய மக்கள் சக்தியைச் சேர்ந்த அனுரகுமார திசாநாயக்க பதவியேற்றுக் கொண்டிருக்கிறார். சில ஆண்டுகளுக்கு முன்பாக இலங்கையின் ஜனாதிபதியாக ஜனதா விமுக்தி பெரமுனவின் வேட்பாளர் ஒருவர் தேர்வு செய்யப்படுவார் என்று சொல்லியிருந்தால் அதனை யாரும் நம்பியிருக்க மாட்டார்கள். ஆனால் அரசியல் அதிசயங்களுக்கு குறைவில்லாத இலங்கையில் தற்போது அது நடந்திருக்கிறது.
අනුර කුමාර දිසානායක වන මම ශ්‍රී ලංකා ප්‍රජාතාන්ත්‍රික සමාජවාදී ජනරජයේ ජනාධිපති ධුරයේ කාර්ය හා කර්තව්‍ය ශ්‍රී ලංකා ව්‍යවස්ථාවට සහ නීතියට අනුකූලව.
தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளரான அனுரகுமார திசாநாயக்க தன்னை எதிர்த்து போட்டியிட்ட எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவை விட சுமார் பதிமூன்று லட்சம் வாக்குகள் அதிகம் பெற்று வெற்றி பெற்றுள்ளார். முன்னெப்போதும் இல்லாத வகையில் இந்த ஜனாதிபதி தேர்தலில் போட்டி மிக கடுமையாக இருந்தது. முப்பத்தி எட்டு வேட்பாளர்கள் களத்தில் நின்ற இந்த தேர்தலில் முந்தைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச, தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க ஆகியோருக்கு இடையில்தான் போட்டி பிரதானமாக இருந்தது. இவர்கள் தவிர தமிழ் அமைப்புகளின் சார்பில் நிறுத்தப்பட்ட பொது வேட்பாளர் ஒருவரும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகன் நாமல் ராஜபக்சவும் களத்தில் இருந்தனர். எந்த வேட்பாளரும் ஐம்பது சதவீத வாக்குகளை பெறாத நிலையில் புதிய ஜனாதிபதியை தேர்வு செய்ய விருப்ப வாக்குகளையும் எண்ண வேண்டி வந்தது. அந்த வகையில் பார்த்தால் இலங்கையின் ஜனாதிபதி தேர்தலில் விருப்ப வாக்குகள் எண்ணப்படுவது இதுவே முதல் முறை. இந்த தேர்தலில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இரண்டாவது இடத்தையே பிடித்தார். ஜனாதிபதியாக இருந்த ரணில் விக்ரமசிங்கவுக்கு மூன்றாவது இடம் கிடைத்தது. ஆனால் அனுரவின் இந்த வெற்றி எதிர்பார்த்ததுதான் என்கிறார்கள் அரசியல் நோக்கர்கள். அதே நேரம் ஜனாதிபதி தேர்தலில் இரண்டாவது முறையாகவும் தோல்வியை தழுவியிருக்கிறார் சஜித் பிரேமதாச. ரணில் மூன்றாவது முறையாக தோல்வியை எதிர்கொண்டிருக்கிறார். பழைய கட்சிகள் அனைத்தையும் மக்கள் புறம்தள்ள நினைத்ததே இந்த தோல்விக்கு காரணம் என்கிறார் மூத்த பத்திரிகையாளரான வீரகத்தி தனபாலசிங்கம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மக்கள் கிளர்ச்சி, அரகலய மக்கள் கிளர்ச்சிக்கு பின்னரான காலகட்டத்திலே இலங்கை மக்கள் மத்தியிலேயே அரசியல் மக்கள் மத்தியில் அரசியல் சிந்தனைகளில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மாற்றத்தை, அதாவது ஒரு முறைமை மாற்றத்தை, பழைய ஆட்சி முறையில் பழைய ஆட்சியாளர்களினுடைய நடைமுறைகளை பற்றிய வெறுப்புகள் அதுகளை மக்கள் பிரதிபலித்திருக்கிறார்கள். அதாவது பழைய பாரம்பரிய அரசியல் அதிகார வர்க்கத்தின், அதாவது பழைய பாரம்பரிய அரசியல் கட்சிகளை மக்கள் வெறுத்ததினுடைய விளைவாகத்தான் அனுராவுக்குரிய ஆதரவை பார்க்க வேண்டும்.
மக்களின் போராட்டத்தால் கோட்டபய ராஜபக்ஷ பதவி விலகிய பிறகு ஏற்பட்ட சிக்கலான தருணத்தில் நாடாளுமன்றத்தின் மூலம் ஜனாதிபதியாக பொறுப்பேற்றுக் கொண்ட ரணில் விக்ரமசிங்க சர்வதேச நிதியத்துடன் ஒப்பந்தம் செய்து பொருளாதார நெருக்கடியிலிருந்து நாட்டை சிறிது மீட்டாலும் அவருடைய சீர்திருத்த நடவடிக்கைகளால் விலைவாசி உயர்ந்து தாங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டதாக மக்கள் கருதினர். இதுவும் அவருடைய தோல்விக்கு முக்கிய காரணமாக அமைந்தது. எதிர்க்கட்சி வேட்பாளரான சஜித் பிரேமதாச இந்த தேர்தலை மிகுந்த நம்பிக்கையுடன் எதிர்கொண்டார். ஆனால் கடும் போட்டிக்கு பிறகு அவரால் மீண்டும் இரண்டாவது இடத்தையே பிடிக்க முடிந்தது.
சஜித் பிரேமதாசாவை பொறுத்தவரை அவர் அதாவது தந்தையாரின் பாணியில் ஒரு நீண்ட உரைகளை நிகழ்த்துவதிலேயே அதை அது இன்று சமூக ஊடகங்கள் தொழில்நுட்பங்கள் எல்லாம் வளர்ந்த இந்த சூழ்நிலையிலே அவருடைய பிரசாரங்கள் பழைய பாணி அரசியலிலேயே இருந்தது. அது ஒரு இளந்தலைமுறையினை கவரக்கூடியதாக இருக்கவில்லை. அந்த விடயத்தில் அனுராகுமார் அவனுடைய பேச்சுக்கள், அவர் மக்களுடன் மக்களோட அவருடைய கம்யூனிகேஷன் எல்லாமே அவர் அந்த பிரச்சனைகளை வழங்கப்படுத்துகிற முறை சாதாரண மக்களை தெளிவாக சென்றடைந்தது.
அதேபோல தமிழ் பொது வேட்பாளரான ப அரியநேத்திரன் இரண்டு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரம் என்ற மிக குறைவான வாக்குகளையே பெற்று தோல்வியடைந்தார். தமிழர் பகுதிகளான வன்னி, யாழ்ப்பாணம், மட்டக்களப்பு ஆகிய இடங்களில் பெருமளவிலான மக்கள் சஜித்திற்கும் ரணிலுக்குமே அதிக வாக்குகளை அளித்ததால் இந்த பகுதிகளில் பல இடங்களில் அவரால் மூன்றாவது இடத்தையே பிடிக்க முடிந்தது. திரிகோணமலையில் சஜித்தும் அனுரவும் முதல் இரண்டு இடங்களை பிடித்தனர். தமிழரசு கட்சி சஜித்தை ஆதரிப்பதாக அதிகாரப்பூர்வமாக தெரிவித்தது அவருக்கு கூடுதல் வாக்குகள் கிடைப்பதற்கு முக்கிய காரணம் என்றாலும் தமிழ் பொது வேட்பாளர் தமிழர் பகுதிகளிலேயே மிக குறைவான வாக்குகளை பெற்றிருப்பது தமிழர் அரசியல் குறித்த பல கேள்விகளை எழுப்பியிருக்கிறது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் மகன் நாமல் ராஜபக்ஷ இந்த தேர்தலில் போட்டியிட்டு மூன்று லட்சத்து நாற்பத்தி இரண்டாயிரம் வாக்குகளுடன் நான்காவது இடத்தையே பிடித்திருக்கிறார். ராஜபக்சேக்களின் கட்சியான ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் வாக்குகள் வேறு கட்சிகளுக்கு செல்வதை தடுக்கும் நோக்கத்திலேயே அவர் களமிறங்கியிருந்தாலும் அவரது நோக்கம் நிறைவேறவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அக்கட்சிக்கு செல்வாக்கு அதிகமுள்ள தென்னிலங்கை பகுதிகளிலும் அனுரவே கூடுதல் வாக்குகளை பெற்றார். இப்போது புதிய ஜனாதிபதி பதவியேற்றுக் கொண்டிருக்கும் நிலையில் அவர் மீது பெரும் எதிர்பார்ப்பு எழுந்திருக்கிறது. பல சவால்கள் காத்திருக்கின்றன. ஜனாதிபதி பதவியேற்கும் போது விழா நடக்கும் இடத்திற்கு முன்பாக காத்திருந்த மக்கள் அவர் மீது மிகுந்த நம்பிக்கை தெரிவித்தனர்.
ஆனால் இவ்வளோ காலம் வந்தவங்கலாம் இந்த நாடு செய்யலை. அவங்க அவங்களோட பொக்கெட்டை நடிச்சு கொண்டாங்க, அவங்கவுங்க தூசணம் செஞ்சாங்க, அநியாயம் செஞ்சாங்க, அவங்க அவங்களோட ஆட்சியை செஞ்சாங்க, போலீஸ் அதிகாரம், கோர்ட்ஸ் அதிகாரம் எல்லாம் அவங்களோட கையில் எடுத்துக்கொண்டு இவர் அப்படி செய்ய மாட்டாரு. எங்களுக்கு நம்பிக்கை ஒன்று இருக்கு. ஒரு சிங்களமோ முஸ்லீமோ தமிழோ பேர்கஸோ எல்லாத்துக்கும் ஒரு இதாக ஒரு குடையில் மக்கள் வாழ்வோன்ற எண்ணம் இவர் செய்வார் என்று எனக்கு அந்த நம்பிக்கை உண்டு.
The people who are coming here today, they have expectation, they have beliefs, they want to develop my country and free and fair society.
நம்பிக்கைனா அவங்களுடைய ஆட்சி காலத்தில் பெரிய பெரிய பிரச்சனை நடக்கும்போதும் வெளிமடையில் நான் நடந்து போகும்போது எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் நான் அந்த இடத்துல நடந்து வந்திருக்கேன். அது ஒரு நம்பிக்கை எனக்கு.
ஆகவே இலங்கை தற்போது எதிர்கொண்டிருக்கும் பொருளாதார நெருக்கடியை சமாளிக்க வேண்டியது ஒருபுறம் இருக்க, தன் மீது பெரும் நம்பிக்கை வைத்து வாக்களித்த மக்களின் அபிலாஷைகளையும் அவர் கவனிக்க வேண்டியிருக்கும். இந்த ஜனாதிபதி தேர்தலில் இலங்கையின் வடக்கிலும் கிழக்கிலும் வசிக்கும் சிறுபான்மை மக்கள் பெரும் எண்ணிக்கையில் எதிர்க்கட்சி தலைவரான சஜித் பிரேமதாசவிற்கு வாக்களித்தனர். இந்த சிறுபான்மை மக்களின் நம்பிக்கையை புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எப்படி பெறப்போகிறார் என்பது முக்கியமான கேள்வி. அதே போல இந்த பிராந்தியத்தில் எதிரெதிர் சக்திகளாக விளங்கும் சீனாவையும் இந்தியாவையும் அவர் எப்படி அணுகுவார் என்பதையும் கவனிக்க வேண்டியிருக்கிறது. இலங்கையின் தற்போதைய நாடாளுமன்றத்தில் அனுரவின் தேசிய மக்கள் சக்திக்கு மூன்று இடங்களே இருக்கின்றன. இதை வைத்துக்கொண்டு தினசரி அலுவல்களை நடத்துவது அவ்வளவு சுலபமாக இருக்காது. ஆகவே விரைவிலேயே நாடாளுமன்றத்தை கலைக்கவும் ஜனாதிபதி பரிந்துரைக்கக்கூடும். எல்லாவற்றையும் விட தன் மீது நம்பிக்கை வைத்துள்ள மக்களின் எதிர்பார்ப்புகளை அனுர எந்த அளவுக்கு நிறைவேற்றுகிறார் என்பதில்தான் அவரது எதிர்காலமும் இந்த தீவு நாட்டின் எதிர்காலமும் இருக்கிறது.
நீங்கள் இணைந்திருப்பது எம்பி நியூஸ் செய்திகளுடன். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.